Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இந்த வீடியோ வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான வீடியோன்னே நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுது, இதை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போக போகிறீங்கிறத நான் டேம் ஷூராக சொல்கிறேன். நீங்கள் எதை ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களையும் ஆசைப்படுது. அதை அடையிறதுக்கு உங்களுக்குள்ளே பவர் இருக்குது. யூனிவர்ஸ் இந்த மிராக்களை நடத்திக்கிட்டு இருக்காங்கிறதுக்கான சைனாவே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் நான் ஒரு கொஷினும் கேட்பேன், அதுக்கு உங்களோட ஆன்சர் என்ன அப்படிங்கிறத ஜென்யூனாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஜென்யூனாக நீங்களே திங்க் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணணுமா இல்லை அதே மைண்ட் செட்டில் இருக்கணுமாங்கிறதையும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நான் சொல்கிற மைண்ட் செட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக you are ready for சக்ஸஸ்ன்னு அர்த்தம். ஸோ அது ரிலேட்டடாக தான் வீடியோ இருக்க போகுது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கனெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். விரும்பும் நபராக இருக்கிறதுக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ரா ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு டெய்லியும் சக்ஸஸ் ஸ்டோரி வந்துக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸை நிரம்பி வழிய வச்சுட்ருக்கிற பவர்ஃபுல்லான உல்ஃப் ஒர்க் ஷாப் எகெயின் December ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிளைண்ட்ஸ் நிறைய பேர் கேட்ட early morning work shop again நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாத்துக்குமே ஜாயின் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஃபீஸ் இருக்குது. ஸோ அது பே பண்ணி ஜாயின் பண்ணணும் ஆசை இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது நீங்கள் வந்து ஒரு ஜாபுக்கு இல்லை ஒரு விரும்பும் நபரை அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது ரிலேட்டடான சக்ஸஸை பார்க்கும்போது உங்களுக்கு மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். அது ரிலேட்டடாக தான் நான் இங்கே பேசவும் போகிறேன். ஸோ இப்போ எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நபரை வந்து ஈர்த்துட்ருக்கீங்க, விரும்பும் நபரை அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, லவ் அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு ஹாப்பியான கப்பிள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணும்? ஸோ இதுதான் வந்து நான் கமெண்ட் பண்ண சொல்கிறேன். ஓகேவா? முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன் நான் இந்த ஒரு கொஷினை கேட்குறேன் அப்படின்னா, உங்கள் முன்னாடி ஹாப்பியாக ஒரு கப்பல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப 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 சந்தோஷப்படணும். ஏன் நான் இதை கேட்குறேன் அப்படின்னா, இப்போ ரெண்டு மூணு பேர் இதை ரீசெண்டாக எங்கிட்ட சொல்லிட்டாங்க, அக்கா எங்கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது, ஆனால் ஹாப்பியான கப்பல் பார்க்கும்போது ஒரு ஏக்கம் எனக்குள்ளே வருது அப்படிங்கிற பேரோட சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எங்கிட்ட வரவங்க எத்தனை பேருமே ஜென்யூனாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நெகட்டிவாக தோணுச்சுனாலுமே எங்கிட்ட சொல்லிடுவாங்க. ஏன்னா சொன்னால் தான் அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க சொல்லிடுவாங்க. நான் கேட்டேன், ஏன்டா ஏக்கம் வருது அப்படின்னு கேட்டேன். இல்லை, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன், ஃபஸ்ட் இருந்ததோட பாசிட்டிவாக இருக்கேன், ஆனால் ஹாப்பியான கப்பல் பார்க்கும்போது மட்டும் எனக்கு கோவம் வருது, ஒரு ஏக்கம் வருது, எனக்கு ஏன் இன்னும் நடக்கலை, எனக்கு எப்போ நடக்குங்கிற ஒரு டவுட் வருது, ஏக்கம் வருது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மைண்ட் செட்டை தான் நம்ம சேஞ்ச் பண்ணணும்டா. ஏன் அப்படின்னா யூனிவர்ஸ் அது உங்களுக்கு கொடுக்குற சைனு. ஒரு ஹாப்பியான கப்பலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்கள ப்ளஸ் பண்ணுங்கள். வாவ், அவங்க ஹாப்பியாக இருக்காங்க, அப்போ இதுதான் எனக்கு தேவையானது அப்படிங்கிறத நான் அட்ராக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஹாப்பி கப்பல் அட்ராக்ட் பண்ணது யார்? நம்ம தான். அப்போ சந்தோஷத்தை வந்து யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க, அதை நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அப்போ இந்த விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்க போகுதுன்னு அர்த்தம். நம்ம மிராக்களுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம்னு அர்த்தம்டா. ஸோ ஓப்பன் அப்பாக இருங்க.
உடனே மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்கள ப்ளெஸ் பண்ணுங்கள். வாவ், இந்த கப்பிள்ஸை நான் பார்க்குறதுக்கு யூனிவர்ஸ் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அப்போ என்னோடய எனர்ஜி அந்த ஹாப்பியான எனர்ஜிக்கு ஈக்குவலாக இருக்குது, அப்போ ஹாப்பியான விஷயம் என் லைஃப்லேயும் நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதே என்ன, ஆல்ரெடி உங்களுக்கு அந்த பர்சன் கிடைச்சிட்டாங்க, நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுங்கிறத நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ ஹாப்பியான கப்பிளை காட்டும் போது நீங்கள் விரக்தி ஆகுறீங்க, ஏக்கம் வருது அப்படின்னா உங்களோட எனர்ஜி வந்து அலைன் ஆகாது, யூனிவர்ஸே வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. ஏன் அப்படின்னா யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் கேட்டுட்டு தான் சில மிராக்கிள்ஸை உங்கள் லைஃப்பில் நடத்துவாங்க. இப்போ எப்படின்னா, நீங்கள் ஹாப்பியான கப்பிள்ஸ் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா இது மாதிரி தானே நீயும் இருக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னு யூனிவர்ஸ் கேட்குறதா அர்த்தம். ஆமாம் ஆமாம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அது எப்படி சொல்லுவீங்க? வாவ் சந்தோஷம், எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும்னு ஆசை, நானும் என்னோட பர்சனும் இப்படி தான் இருக்கோம், அதே மாதிரியே இவங்க இருக்காங்க, நீங்கள் சந்தோஷப்பட்டீங்கன்னா அங்கே மிராக்கிள் நடந்துடும். யூனிவர்ஸ் வந்து ஓகே நம்ம கரெக்டாக தான் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறத நம்பிடுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதை தான் நான் உங்ககிட்டயும் சொல்கிறேன். இப்போ ஹாப்பியான ப கப்பிள் பார்க்குறீங்க, நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் பார்க்குறீங்க அப்படின்னா வாவ், அப்போ நிறைய பேர் வந்து அவங்களோட ஆக்ஷன்ஸை கரெக்டாக கொடுத்து சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க, அப்போ நம்மளும் கரெக்டான ஆக்ஷன்ஸ் வந்து கொடுக்கறதுனால தான் இந்த சக்ஸஸ் ஸ்டோரியெல்லாம் நம்ம கண்ணில் படுது. அப்போ நம்மளும் சக்ஸஸ் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம், சக்ஸஸ் எனர்ஜிக்கு வந்துட்டோம். வாவ், இதே சக்ஸஸ் ஸ்டோரியை நானும் போட போகிறேன், இதே மாதிரி போட போகிறேன்னு சொல்கிறவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க, கம்யூனிட்டி போஸ்ட் பார்த்தேன், இதே மாதிரியே நானும் சக்ஸஸ் ஸ்டோரி போட போகிறேன்னு. அவங்க எல்லாருமே சக்ஸஸுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா யூனிவர்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க இதுதானே உனக்கு வேணும்னு. ஏன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பாசிட்டிவாக மட்டுமே இருக்க போகிறது கிடையாது, கரெக்டாக? ஏன்னா அறுபதாயிரம் எண்ணங்கள் வருது, அறுபதாயிரம் எண்ணங்களையுமே நம்ம கரெக்டாக வந்து வாட்ச் பண்ணி மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம் கிடையாது. அப்போது யூனிவர்ஸ் வந்து நீங்கள் அதிகமாக இதை தானே நினைக்கிறீங்க, அப்போ இதுதான் உங்களுக்கு வேணுமான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஏக்கப்படாமல் சந்தோஷப்பட்டுட்டீங்க அப்படின்னா உடனே அந்த சக்ஸஸ் கிடச்சிடும்னு அர்த்தம். ஏக்கப்படுறவங்க வந்து உடனடியாக மாற்றுங்க உங்கள் மைண்ட் செட்டை. வாவ், நானும் ஹாப்பியாக இருக்கேன், இந்த மாதிரி ஹாப்பி கப்பிள்ஸ் மாதிரி நாங்களும் ஹாப்பி கப்பிளாக இருக்கோம், ஹாப்பியாக இருக்கிற அத்தனை பேருமே நான் வாழ்த்துறேன், மனசார வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாழ்த்திட்டீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் இமீடியட்டாக சக்ஸஸ் கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. உங்களோட ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான சைனே அதுதான். ஸோ அதே மாதிரி தான் வந்து ஒரு பிரதர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இது மாதிரி நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா. கண்டிப்பாக பண்ணுங்கள், நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஆனால் எனக்கு நிறையா பேர் வந்து பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஒன்றுமே இல்லாத கண்டென்ட்லாம் வச்சு அவங்கெல்லாம் வளர்றாங்க, ஆனால் நான் எனக்குள்ள திறமை இருக்குது, என்னால் பண்ண முடியலன்னு சொன்னாங்க. பிரதர், உங்கள் மைண்ட் செட்டே வந்து அங்கே தான் தப்பாக இருக்குது, ஸோ அதை தான் நீங்கள் மாற்றணும். ஒன்றுமே இல்லாத கண்டென்ட்டுன்னு நீங்கள் சொல்ல முடியாது, அவங்க அதுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பாங்க. ஒன்றுமே இல்லாமல் எங்கள் சக்ஸஸ் வந்து யூனிவர்ஸ் வந்து கொடுக்காது, அதுக்கு அவங்க நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்தவங்களோட சக்ஸஸை கொண்டாடுனீங்கன்னா தான் உங்களுக்கான சக்ஸஸை அடையிறக்கு மைண்ட் செட்டே உங்களுக்கு வரும். ஹார்ட் ஒர்க் மட்டுமே பத்தாது, எனர்ஜி அலைன்மெண்ட் ரொம்ப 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 முக்கியம். ஹார்ட் ஒர்க்கும் முக்கியம் தான், எனர்ஜி அலைன்மெண்ட் அதை விட முக்கியம். நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க வளர்றாங்கன்னா வா, அப்போ நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது, அவங்கள மாதிரியே நம்மளும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் நம்மளாலேயும் வளர முடியும்னு நம்ம நம்பணும். சக்ஸஸ் ஆகிறவங்கள மெயினாக நம்ம வந்து ப்ளெஸ் பண்ணணும்.
ஏன்னா சும்மா வந்து இங்கே யாருமே சக்ஸஸ் ஆகிறதில்ல. அதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பாங்க, எவ்வளோ ட்ரை பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ படிச்சிருப்பாங்க, எவ்வளோ நாலேஜ் அப்ளை பண்ணியிருப்பாங்கங்கிறது நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் அவங்கள ப்ளெஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்களுமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு மூணு பேர் இதே மாதிரியே சொன்னாங்க. அப்போ தான் வந்து நான் இதை வந்து கண்டிப்பாக வீடியோவாக போடணும். இந்த மாதிரி மைண்ட் செட்டில் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அந்த சேஞ்ச் வரணுங்கிறக்காக தான் மெயினாக இந்த வீடியோவே. ஸோ நீங்கள் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, அடுத்தவங்களோட சக்ஸஸை பாராட்டுங்க. ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த உலகத்தில் இருக்குது. அபண்டன்ஸ் மைண்ட் செட்டில் இருங்க. லிமிட்டேஷன்னே இங்கே கிடையாது. லிமிட்டிங் பிலீஃப்ஸை தூக்கி எறிங்க. ஓகேவா? உங்களுக்கு வேணுங்கிறத பிரபஞ்சம் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. உலகம் ஃபுல்லாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இந்த உலகம் ஃபுல்லாக அபண்டன்ஸ் இருக்குது. உருவாயிட்டே இருக்குது நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு ஓப்பன் அப்பாக இருங்க. கிராப் பண்ணுங்கள். உங்களுக்கானது வரும்போது அதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதை நோக்கி உங்களோட ஹார்ட் ஒர்க்கை போடுங்க. கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஈகோக்காக ஒருத்தவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணுங்கிறக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட சந்தோஷத்துக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். உங்களோட சந்தோஷத்துக்காக நீங்கள் ஹாப்பியாக இருங்க. நான் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணியே தீருவேன், என்னோட வேல்யூவை நான் ப்ரூஃப் பண்ணியே தீருவேன் அப்படின்னா அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி நமக்கு ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. உங்களுக்கு உங்களை ப்ரூஃப் பண்ணுங்கள். நீங்கள் நேற்று இருந்ததை விட இன்றைக்கு க்ரோ ஆகுங்க, இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு க்ரோ ஆகுங்க. இதை தான் நான் எப்போவுமே சொல்கிறேன். ஸோ அடுத்தவங்களோட சக்ஸஸை பற்றி சந்தோஷப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் உங்களுக்கானதை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இங்கே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. உங்களோட எனர்ஜியை நோக்கி நீங்கள் போய்கிட்டே இருங்க. எல்லாருமே அவங்கவுங்க எஃபர்ட்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை நோக்கி நீங்கள் வளரும்போது கண்டிப்பாக உங்களோட வளர்ச்சி வந்து உங்களுக்கே சந்தோஷமாக இருக்கும். உண்மையாக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். என்னோடய வளர்ச்சியை நினச்சி எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பாப்பா வந்ததுக்கப்புறம் ஒரு சேலஞ்சஸ் தாண்டி வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு செகண்டும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்மளோட எனர்ஜியை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கணுங்கிறத வளர்ந்து வளர்த்த ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாலுமே நான் சொல்கிறேன், லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட்டு. ஸோ இருக்கிற டைம் வந்து நம்ம நம்மளோட க்ரோத்துக்காக, அடுத்தவங்களோட க்ரோத்துக்காக, நம்ம சந்தோஷத்துக்காக யூஸ் பண்ணிக்கணும். நம்மளை நம்மளே மைண்ட் சேஞ்ச் பண்ணிக்கணுங்கிறத நான் முடிவு பண்ணிட்டேன். அதில் ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் வந்து நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். எங்கிட்ட நோட் பண்ணுறதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்ககிட்ட என்னென்ன சேஞ்சஸ் நீங்கள் நோட் பண்ணுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன சேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட பெய்டு சர்வீசஸ்ங்கிறதா எல்லாருக்குமே தெரியும். நான் யாருக்குமே ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறேங்கிறத நான் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஸோ என்கிட்ட ஒரு நாலேஜ் இருக்குது. அந்த நாலேஜ் கிடச்சா நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆக முடியுங்கிறதுக்காக தான் நிறைய பேர் வந்து தேடி வராங்க. நிறைய பேருக்கு சக்ஸஸும் கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ நான் வந்து கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கேங்கிறது என்னோட மனசாட்சிக்கு தெரியும். ஒரு பிரதர்ன்னு தான் நினைக்கிறேன். அவங்க வந்துட்டு எனக்கு இது மாதிரி நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அவங்ககிட்ட சொல்கிறதுக்கு தயக்கமாக இருக்குது, உங்களோட கைடன்ஸ் வேணும், எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. நான் எடுத்தோன்னே சொல்லிட்டேன், இது பெய்டு பெய்டு சர்வீசஸ் தான் அப்படின்ட்டு. சரின்னு விட்டுட்டாங்க. மறுபடியும் வந்து எனக்கு மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்தது, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்ட்டு. இது பெய்டு சர்வீசஸ் தான், அமௌண்ட் பே பண்ணாங்க தாங்க இங்கே வந்து கைடன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டேன். அடுத்த வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட் வேர்டு யூஸ் பண்ணாங்க. நான் சிம்பிளாக பிளாக் பண்ணிவிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து கோவம் எதுவுமே வரல.
அவங்களோட லோ எனர்ஜி தெரிஞ்சது, அதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். இதே வந்து ஃபஸ்ட்டு மாதிரி இருந்தேன்னா அதுலேருந்து வெளியில் வரக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது எனக்கு எடுத்துக்கும். நான் வந்து அஞ்சு நிமிஷம் வந்து உட்காந்து யோசிப்பேன், இதில் நம்ம எங்காவது மிஸ்டேக் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் வெளியில் வருவேன். இப்போல்லாம் வந்து சிம்பிளாக ஒரே செகண்ட் தான், ஓகே பிளாக், அவ்வளோதான். அது வந்து எனக்கு சந்தோஷமாக இருந்தது. வாவ், நம்ம இந்த அளவுக்கு முன்னேறி வந்துட்டோமா, இந்த அளவுக்கு நம்ம க்ரோ ஆகிட்டோமா, thank you universe அப்படி தான் சொல்ல தோணுச்சு. இப்போ பாருங்கள், அந்த பிரதரை வச்சு ஒரு கண்டென்ட் கூட எனக்கு வந்து க யூனிவர்ஸ் கொடுத்துட்டாங்க. இப்படி தான் நீங்கள் மைண்ட் செட்டை வச்சுக்கணும். நட லைஃப்பில் நடக்கிற எல்லா சேலஞ்சுமே நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அவங்கள பற்றி நான் திங்கே பண்ணல, வாழ்க வளமுடன் சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஏன்னா அவங்ககிட்டலாம் போய் நம்ம ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எனர்ஜி தான் வேஸ்ட்டு அப்படிங்கிற உணர்ற அளவுக்கு நான் வந்துட்டேன் பாருங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட்லாம் வந்து அஞ்சு நிமிஷம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், நம்ம எங்காவது தப்பு பண்ணியிருக்கோமா, ஏன் அவங்க இந்த வேர்டு சொன்னாங்க, அவங்க லோவாக இருக்காங்க, எல்லாமே தெரிஞ்சு அனலைஸ் பண்ணிட்டு நான் வெளியில் வருவேன். நம்ம க்ரோவாக இருக்கோம் எல்லாமே நினச்சி சந்தோஷப்பேன். இப்போலாம் ஒரு செகண்டு தான், அதுக்கே வந்துட்டு வாவ் பரவாயில்ல நம்ம இவ்வளோ க்ரோ ஆயிருக்கோம், ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட தேவை இருக்குது, நம்ம உயரோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கானவங்க நம்மளை தேடி வருவாங்க. இதுதான் விரும்பும் நபரை ஈர்க்கறதுக்கான ஒரு அற்புதமான மைண்ட் செட்டும். பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அதுதான், மணிக்கும் அதே தான், ஹெல்த்துக்கும் அதே தான். ஸோ ஹெல்த்துங்கிறது வந்து உங்களோட பாடிக்கு உங்களோட தேவை இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணுங்க. உங்கள் பாடியை நீங்கள் லவ் பண்ணுறீங்கிறத காட்டுங்க. ஸோ உங்களோட பாடி உங்களை லவ் பண்ணிடுச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தேவையானதை கொடுத்துரும். அதே மாதிரி தான் நம்ம கொடுக்குற இடத்துல இருக்கும்போது நம்மளை தேடி நிறைய பேர் வருவாங்க. அன்புக்காகவும் சரி, அன்பும் அப்படி தான் கொடுங்க, அன்புங்கிறது நிறையா கொடுங்க. அதே மாதிரி பிஸ்னஸும் அதே மாதிரி தான், நல்ல சர்வீஸ் கொடுத்தா கண்டிப்பாக நம்மளை தேடி வர போகிறாங்க. நம்ம கரெக்டாக பண்ணுறோம், மத் நம்மளை புரிஞ்சுக்காதவங்களை பற்றி நீங்கள் விடுங்க, நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க ஆயிரம் பேர் இருப்பாங்க, நம்மளை நம்பி வரவங்க ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கள நோக்கி நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் நம்மளோட யூனிவர்ஸ் நம்ம முன்னாடி காட்டுற அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஏன் நான் இதில் ரெண்டு இன்சிடென்ட்ஸ் சொன்னேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் இன்சிடென்ட்ஸ் வந்து ஹாப்பியான விஷயங்களை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அட்ராக்ட் பண்ணியிருக்கோம், அது வந்து நம்மளை அஃபெக்டே பண்ணலை, நம்மளை லோவாக ஃபீல் பண்ண வைக்குது அப்படின்னாலுமே அது வந்து நம்ம தப்பான எனர்ஜியில் இருக்குங்கிறத காட்டும். இதே வந்து ஒருத்தவங்க நம்மளை வந்து ஹர்ட் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம ஹர்ட் ஆகுறோம்னாலும் நம்ம தப்பான எனர்ஜியில் இருக்கோங்கிறத அர்த்தம். ஸோ சந்தோஷமானது வரும்போது நீங்கள் அதுக்கு வந்து அதை வந்து ஏற்றுக்கணும். இதே வந்து தேவையில்லாத ஒருத்தவங்க ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஒதுக்க தெரியணும். நம்ம என்ன பண்ணுறோம், ஆப்போசிட்டாக பண்ணுறோம். ஸோ அந்த சேஞ்சஸ் தான் யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. சந்தோஷம் வரும்போது சந்தோஷப்படு, தேவையில்லாத ஒன்று நான் கொடுக்குறேன் அப்படின்னாலும் நீ அதை கண்டுக்காத, உனக்கு வேண்டாம் அப்படின்னா நீ அதை கண்டுக்காத அப்படிங்கிறத யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லாமே பாசிட்டிவாக மட்டுமே நடக்குங்கிறத நம்ம சொல்ல முடியாது. சில சேலஞ்சஸ் நமக்கு வரதான் செய்யும். அதனால தான் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நாளுன்னு ஒன்று எடுத்துக்கோங்க, நல்ல முகூர்த்த நாள்னு எடுப்பாங்க கரெக்டாக. ஸோ அந்த நாள்லேயுமே பார்த்திங்கன்னா சில டைம் இருக்கும், ராகு நேரத்தில் இது பண்ணக்கூடாது, யமகண்டத்தில் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அப்போ நல்ல நாள்லேயுமே ராகு நேரம் யமகண்டம்னு இருக்குது. ஸோ நம்ம நல்ல நாளில் வந்து நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கிறோம் கரெக்டாக. இதே வந்து அப்பா இந்த நாள்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அஷ்டமி நவமி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த நாள்லேயுமே நல்ல நேரம்னு ஒன்று இருக்குது. அப்போது கெட்டதுலேயும் நல்லது இருக்குது, அதை நம்ம எடுத்துக்குவோம். இனிமேல் நம்ம அந்த மாதிரி வந்து திங்க் பண்ணுவோம். நல்ல நாளில் வந்து நல்லதை மட்டுமே எடுத்துக்கிறோம்ல, நல்லது தானே அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன் அந்த நாளில் வந்து யமகண்டம் இல்லை, ராகு நேரம் இல்லையா, இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு தேவையில்லாத நாள்னு சொல்கிற நாள்லேயுமே நல்ல நேரம்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம நல்லதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம உயர்வோம், நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் நடக்குது. Thank you so much everyone, love you so much everyone, thank you so much universe.